தினமும் மிதிவண்டி ஓட்டுவதால் பல நன்மைகள் உள்ளது. அவை உடல் ஆரோக்கியம், மனநலம் மற்றும் சுற்றுச்சூழல் என பல வகைகளில் நமக்கு உதவுகிறது. தினமும் சைக்கிள் ஓட்டுவதால் இதய துடிப்பை அதிகரிக்க செய்கிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இதனால் இதய நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு குறைகிறது. சைக்கிள் ஓட்டுவது ஒரு சிறந்த உடற்பயிற்சி. இது கலோரிகளை எரிக்க உதவுகிறது. தினமும் சீரான வேகத்தில் சைக்கிளை ஓட்டுவதன் மூலம் தேவையற்ற கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது. சைக்கிள் ஓட்டும் போது கால்கள், தொடை மற்றும் இடுப்பு தசைகள் வலுப்பெறுகிறது. இது உடலை ஃபிட்டாக வைக்க உதவுகிறது. ஓடுவது போல இல்லாமல் சைக்கிள் ஓட்டுவது மூட்டுகளுக்கு குறைந்த அழுத்தத்தை கொடுக்கிறது. இதனால் மூட்டு வலி உள்ளவர்கள் கூட இந்த சைக்கிளை ஓட்ட முடியும். தினமும் சைக்கிள் ஓட்டுவதன் மூலம் உடல் வலுப்பெற்று நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. இதனால் அடிக்கடி நோய்வாய்ப்படுவது குறைகிறது. சைக்கிள் ஓட்டுவது மன அமைதிக்கு உதவுகிறது. இது மன அழுத்தத்தை குறைத்து மனநிலையை சீராக வைக்க உதவுகிறது. சைக்கிள் ஓட்டுவது சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. இது பெட்ரோல் அல்லது டீசல் போன்ற எரிபொருட்களை பயன்படுத்தாமல் காற்றின் மாசுபாடு ஏற்படுவது குறைக்கிறது. சைக்கிள் ஓட்டுவது பெட்ரோல் செலவு, வண்டி பராமரிப்பு செலவு போன்றவற்றை மிச்சப்படுத்துகிறது. மேலும் இது உடற்பயிற்சி கூடங்களுக்கு சென்று பணத்தை செலவழிப்பதை குறைக்கிறது. தினமும் சைக்கிள் ஓட்டுவது ஒரு சிறந்த பழக்கம். இது நம் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. மேலும் சுற்றுச்சூழலுக்கும் உகந்ததாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.